வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா twelfth History நச்சினு நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சரில் காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு அப்படின்ற இந்த யூனிட்ல இருந்தால் நச்சினு நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த யூனிட்டோட பார்த்தோம் அப்படின்னா டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் Tnpsc க்கு கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ் எல்லாம் வந்து கவர் ஆகிடுது, சரிங்களா? ஸோ இதோட வந்து கடைசி. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸை நம்ம பார்க்கலாம், சரிங்களா? நச்சு நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சரில். ஸோ இது வந்து டுவெல்த் ஹிஸ்ட்ரியில் கடைசி வீடியோ, சரிங்களா? காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு அப்படின்றது இந்த யூனிட்ல இருந்தால் நச்சு நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? எல்லாமே பார்த்தோன்னா வெறும் நாற்பது கொஸ்டின் தான் எடுக்கிறோம், சரிங்களா? எல்லாம் நச்சுன்னு. சரி, ஓகே, முதல் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். அட்லி அறிவித்த தினத்திற்கு முன்னதாகவே, அட்லி எப்போ சொன்னாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் மாதம் போல் நான் உங்களுக்கு விடுதலை குத்துறேன் அப்படின்னு சொல்லுவார். அட்லி யார்? பிரிட்டிஷ் பிரதமர் தான் வந்து அட்லி, சரிங்களா? ஸோ அவர் அறிவித்ததற்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தில் இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்கப்படும் என அறிவித்தவர் யார் அப்படின்னா மவுண்ட் பேட்டன், சரிங்களா? ஸோ இதுக்கு தான் வந்து நான் போன வீடியோலேயே சொன்னேன் எண்டிங்கில் ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று. அதாவது மவுண்ட் பேட்டனுடைய ஒய்ஃபுக்கும் நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கும் ஏதோ வந்து லவ் இருந்ததாகவும், ஸோ அதை உணர்ந்த மவுண்ட் பேட்டன் வந்து அட்லி அறிவித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் மாதம் வந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்துட்றோம், அதாவது நாங்கள் இந்தியா விட்டு ஃபுல்லாக போயிடுறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இல்லை, அவ்வளோ டேட்டு வேணாம், ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேயே நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி மவுண்ட் பேட்டன் ஒப்புக்கொண்டதாகவும் ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லுவாங்க, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இரண்டாவது கொஸ்டின். ஸோ இது கேர்ஃபுல்லாக லிசன் பண்ணிங்க. மகாத்மா காந்தியடிகள் படுகொலை செய்யப்பட்ட நாள் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பது. மகாத்மா காந்தியடிகள் படுகொலை செய்யப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பது, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. இந்திய வரைபடத்தை பிரிவினை பிரிவினைக்கேற்றவாறு மாற்றி வரைத்தவர் யார் அப்படின்னா சர் கிரிட் ராட்கிளிப். இந்திய வரைபடத்தை பிரிவினைக்கேற்றவாறு மாற்றி வரைந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சர் கிரில் ராட்கிளிப். அதாவது நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடைப்பட்ட கோடு என்ன அப்படின்னா ராட்கிளிப் கோடு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அது காரணம் என்ன அப்படின்னா, ஸோ என்ன ஆச்சு, இந்தியா வந்து ரெண்டாக பிரித்து விட்டுறாங்களா, அது மாதிரி பிரிக்கும் போது இந்த ராட்கிளிப் அப்படின்றத என்ன பண்ணுறாரு, வரைபடத்தை வரைகிறாராம், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் நான்காவது கொஸ்டின் பாருங்க. பிரிவினை வன்முறைக்கு எதிர்ப்பை உணர்த்தும் விதத்தில் காந்தியடிகள் சுதந்திரமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தில் எங்கு உண்ணாவிரதம் இருந்தார் அப்படின்னா புதுடெல்லிக்கு வெகு தொலைவில் உள்ள அதாவது நவகாளின்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ அந்த இடத்துல ஆனால் புக்கில் வந்து பார்த்தோம்னா புதுடெல்லிக்கு வெகு தொலைவில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? பிரிவினைனாவே எங்கே பிரிவினை வரும்? இந்துக்களும் முஸ்லீம்களும் வந்து நவகாளியில் தான் பிரிவினை வரும். சரிங்களா? ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா பிரிவினை வன்முறைக்கு எதிர்ப்பை உணர்த்தும் விதத்தில் காந்தியடிகள் சுதந்திரம் தான். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் அன்றைக்கி தான் வந்து சுதந்திர தினம். அன்றைக்கி வந்து சுதந்திரம் கொடுக்கும்போது இவ்வளோ பாடுபட்ட காந்தியடிகள் அங்கே இல்லாமல் அந்த சந்தோஷத்தில் அவர் இல்லாமல் நவகாளியில் போயிட்டு இருப்பார். புதுடெல்லிக்கு வெகு தொலைவில் உள்ள நகப நவகாளியில். எதுக்காக அப்படின்னா அங்கே வந்து பிரிவினை வன்முறை எதிர்ப்பை உணர்த்தும் விதத்தில். சரிங்களா? புரியுதா? இந்துக்களும் முஸ்லீம்களும் நீங்கள் சண்டை போட்டுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி அந்த எதிர்ப்பை உணர்த்தும் விதத்தில் வந்து அவர் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட், எல்லை கடப்பதற்காக நின்ற அகதிகள் நீண்ட வரிசையில் டேஸ் என்னப்பட்டது அப்படின்றாங்க. கபிலா. சரிங்களா? எல்லையை கடப்பதற்காக, அதாவது என்ன பண்ணாங்க, இந்தியாவும் பாகிஸ்தானையும் பிரித்து விட்டாங்க. இப்போது இந்தியாவில் முஸ்லீம்கள் அதிகமாக இருந்தால் அவங்கள என்னன்னு சொல்ல போகிறாங்க? அதாவது சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே பாகிஸ்தானில் இந்துக்கள் குறைவாக இருந்தால் அவங்கள என்னன்னு சொல்லுவாங்க? அங்கே வந்து அவங்க சிறுபான்மையினர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இது புரியுதா பாருங்க. அதாவது இந்தியாவில் பாகிஸ்தான் அதாவது முஸ்லீம்கள் வந்து குறைவாக இருந்தால் அந்த முஸ்லீம்கள் வந்து சிறுபான்மையினர்னு சொல்லணுமா? அதே மாதிரி பாகிஸ்தானில் இந்துக்கள் குறைவாக இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து சிறுபான்மையினர்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. யார்? ஆங்கிலேயர்களே சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஆனால் பட் இருந்தாலும் கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, நாடு பிரிக்கும் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவிலே கொஞ்சம் பேர் தங்கிடுறாங்க, கொஞ்சம் பேர் மட்டும்தான் பாகிஸ்தான் போகிறாங்க. ஆனால் பாகிஸ்தானில் இருந்த இந்துக்கள் முழுவதுமாக துரத்தி அடிக்கப்பட்டு, நல்லா ஞாபகம் வச்சுங்க சரிங்களா, நீங்கள் கிளம்பு உங்கள் நாட்டுக்கு, இந்து அதாவது நீ இந்து தானே, நீ இந்தியாவுக்கே போ அப்படின்ற மாதிரி துறை அதாவது துரத்தி அடிக்கப்பட்டு தான் அங்கேருந்து எல்லாமே அகதிகளாக இங்கே வந்துடுவாங்க இந்தியாவுக்கு. சரிங்களா? ஸோ அவ்வாறு வந்தவர்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கபிலா அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், அரசமைப்பு வரைவு குழுவின் தலைவர் வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இந்த கொஸ்டின் நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம். இந்திய அரசியலமைப்புக்கான குறிக்கோள் தீர்மானம் ஜவஹர்லால் நேரு எப்பொழுது அறிமுகப்படுத்தினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். முதல் கூட்டம் எப்போ கூட்டுறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் கூட்டம். ரெண்டாவது கூட்டம் வந்து டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி. முதல் கூட்டத்தில் என்ன சொல்கிறாங்க? தற்காலிக தலைவராக யார் நியமனம் பண்ணுறாங்க? சச்சிதானந்த சின்ஹாவை நியமனம் பண்ணுவாங்க. அந்த டூ டேஸ்லேயே அவர் இறந்துறது, அதாவது செத்து போயிடுவார். சரிங்களா? செத்துட்டதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் என்ன பண்ணுவார்? நிரந்தர தலைவராக யார் நியமனம் பண்ணுவாங்க? ராஜேந்திர பிரசாத் அவர் வந்து நிரந்தர தலைவரை வந்து நியமனம் பண்ணுவாங்க. எப்போ? டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேயே. உடனே என்ன நடக்கும் அப்படின்னா அதுக்கு அடுத்த ரெண்டு நாள் டிசம்பர் பதிமூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் குறிக்கோள் தீர்மானத்தை ஜவஹர்லால் நேரு வந்து அறிமுகப்படுத்துவார். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? ஸோ மூணு கொஸ்டின் இதிலே கவர் ஆயிடுச்சு. அரசமைப்பு நிர்ணய சபையின் தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னா ராஜேந்திர பிரசாத். நெக்ஸ்ட் பத்தாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இந்திய அரசியலமைப்பு அரசமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? இந்திய அரசமைப்பு அரசமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறு. சரிங்களா? ஏற்றுக்கொள்ளப்பட்டது நவம்பர் இருபத்தி ஆறு, நடைமுறைக்கு வந்தது ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதை தெரிஞ்சு வச்சுங்க, ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போ, நடைமுறைக்கு வந்தது எப்போ அப்படின்னு. பதினாறாவது கொஸ்டின், சுதேச அரசுகளை இந்தியாவோடு இணைக்கும் பணியை மேற்கொண்டவர் யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். சரிங்களா? சுதேச அரசர்களை இந்தியாவோடு இணைக்கும் பணியை மேற்கொண்டவர் யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். பனிரெண்டாவது, கீழே கொடுத்துள்ளவற்றுள் எந்த சுதேச அரசு இந்தியாவுடன் இணைந்துள்ளது அப்படின்னா டெல்லி மட்டும்தான். மற்ற காஷ்மீர், ஜூனாகத்து, ஹைதராபாத் இதெல்லாம் வந்து இந்தியா கூட இணைய மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அவங்கள எல்லாரும் வந்து யார் இணைய வைக்கிறது? ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து உங்களுக்கு தேவையானதை நாங்கள் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ அதில் வந்து தான் காஷ்மீரில் வந்து அதாவது சிறப்பு அந்தஸ்து கொடுத்ததெல்லாம் அதுதான் காரணம். சரிங்களா? ஆனால் வந்து இப்போ தூக்கிட்டாங்க, அந்த த்ரீ செவன்ட்டி ஆர்டிக்கல் தூக்கிட்டாங்க. ஸோ கொஸ்டின் வந்து இது மாதிரி வரும். சரிங்களா? மூணு வந்து கொடுத்துட்டு எது வந்து சுதேச இந்தியாவுடன் இணைந்துள்ளது அப்படின்னா டெல்லி அப்படின்னு. சரிங்களா? இது வந்து நான் சொந்தமாக தான் எடுத்துருக்கிறேன், வேறு எது ஒன்றாலும் வரலாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் மூன்று பதிமூன்றாவது பாருங்கள். மொழிவாரி மாகாண கோரிக்கையை ஆராய டேஸ் என்ற குழு அமைக்கப்பட்டது. ஜேவிபி குழு. சரிங்களா? ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், அப்புறம் பட்டாபி சீதாராமையா. சரிங்களா? ஸோ அவங்களுடைய குழு அதுதான் வந்து மொழிவாரி மாகாண கோரிக்கையை ஆராய டேஸ் என்ற குழு அமைக்கப்பட்டதுன்னா ஜேவிபி குழு. நெக்ஸ்ட் பதினாலாவது பாருங்க. ஆந்திரா தனி மாநிலமாக பிரிக்கப்பட வேண்டும் என்று உண்ணாவிரதத்தை மேற்கொண்டவர் யார் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பொட்டி ஸ்ரீராமுலு. சரிங்களா? ஆந்திரா தனி மாநிலமாக பிரிக்கப்பட வேண்டும் என்று உண்ணாவிரதத்தை மேற்கொண்டவர் பொட்டி ஸ்ரீராமுலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வந்து இறந்துருவார் அவர். சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அக்டோபர் பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டிசம்பர் பதினஞ்சு. சரிங்களா? ஆக்சுவலாக மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் எது அப்படின்னா ஆந்திர பிரதேசம். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. சரிங்களா? பட் ஆனால் இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேயே உண்ணாவிரதம் இருந்து இறந்துருக்கிறார். யார்? பொட்டி ஸ்ரீராமுலு. நல்லா ஒன்று இந்த வேறுபாடு இந்த இயர் தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஸோ அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி, அதே மாதிரி இறந்தது வந்து டிசம்பர் பதினைந்தாம் தேதி. நெக்ஸ்ட் பதினைந்தாவது, யாருடைய தலைமையில் மாநில மறுசீரமைக்கப்பட்டது அப்படின்னா பசல் அலி. யாருடைய தலைமையில் மாநில மறுசீரமைப்பு அமைக்கப்பட்டது அப்படின்னா பசல் அலி. இந்த அதே மாதிரி மொழிவாரி மாகாண கோரிக்கையை ஆராய டேஸ் என்ற குழுனா ஜேவிபி குழு. அது கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பதினாறாவது, மொழிவாரி மாநில மறுசீரமைப்பு கொள்கை மாநில மறுசீரமைப்பு சட்டமாக நிறைவேற்றப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. நான் இப்போ தான் சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஃபஸ்ட்டு மா அதாவது ஃபஸ்ட்டு மாநிலம் எது? ஆந்திரா வந்து உருவாக்கம். நெக்ஸ்ட் பதினேழாவது பாருங்க, இரு வல்லரசு நாடுகளுக்கிடையே ஏற்பட்ட பனிப்போரின் சிக்கலுக்கு இந்தியா டேஸ் மூலம் தீர்வு கண்டது அப்படின்னா அணி சேராமை கொள்கை. சரிங்களா? எந்த ரெண்டு எந்த இரு வல்லரசு நாடு சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இருக்கிறாங்களே என்ன ரெண்டு பேர், அதாவது ஸோ ரஷ்யா இப்போ அமைதியாயிட்டாங்க. பட் ஆனால் அதுக்கு முன்னே ரஷ்யாவும் வேறு யார் சீனாவுக்கும் எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துனே இருக்கும். சரிங்களா? ஸோ இரு வல்லரசு நாடுகளுக்கிடையே ஏற்பட்ட பனிப்போரின் சிக்கலுக்காக இந்தியா என்ன பண்ணுது? நான் ஊம்பா சீனா பக்கமும் வரல, ரஷ்யா பக்கமும் வரல, அமெரிக்கா பக்கமும் வரல, நான் யார் பக்கமும் போகல, நான் வந்து எந்த அணிலையும் சேரல அப்படின்றதுக்காக அணி சேரா கொள்கையை வந்து இவங்க கொண்டு வந்தாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? இந்தியா மற்றும் சீனாவுக்கும் இடையேயான உறவுக்கான கோட்பாடு பஞ்சசீல கொள்கை வச்சிருக்கிறோம் தான் நம்ம. பஞ்சசீல கொள்கை எப்போ வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பஞ்சசீல கொள்கையை கொண்டு வந்திருப்பாங்க. பாண்டுங் மாநாடு எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு போல அதை ஏற்றுக்கு ஏற்றுக்குன்னு இருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது பாருங்க, அணிசேரா இயக்கத்தை தோற்றுவிப்பதற்கான அடித்தளத்தை டேஸ் மாநாடு ஏற்படுத்தின பாண்டுங் மாநாடு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. நெக்ஸ்ட் இருபதாவது கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. ஜேவிபி குழு இப்போதான் நம்ம பார்த்தோம். ஜேவிபி குழு அதாவது எல்லை வரையறை ஆணையம். சரிங்களா? ஜேவி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜேவிபி குழு எப்போ வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. சர்க்கிள் ராட்கிளிப் அப்படின்றது எல்லை வரையறை ஆணையம். ஏன்னா அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இருக்கக்கூடிய எல்லையை வந்து அவர் தான் வந்து வரைஞ்சார். சரிங்களா? ராட்கிளிப் அதான் வந்து எல்லை வரையறை ஆணையம்.
பசல் அலி பார்த்தோம் அப்படின்னா மாநில மறுசீரமைப்பு ஆணையம். இப்போ தான் பார்த்தோம், மாநில மறுசீரமைப்பு வந்து பசல் அலி. நேரு குழு அறிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. சரிங்களா? நேரு நேரு குழு அறிக்கை வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது நேரு அறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருது? எந்த நேருனா வந்து ஜவஹர்லால் நேரு கிடையாது, அவங்க அவங்களுடைய அப்பாவான மோதிலால் நேருது இந்த நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அப்படின்றது. சரிங்களா? ஸோ ஜேவிபி குழுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, அதாவது சர் ராட் அதாவது சர் சிரியல் ராட்கிளிப் அப்படின்னா எல்லை வரையறை ஆணையம், பசல் அலினா மாநில மறுசீரமைப்பு ஆணையம், நேரு குழு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. மூணு நாலு ரெண்டு ஒன்று அப்படின்றது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றாவது பாருங்க, காலவரிசைப்படி எழுதுக. இந்திய சுதந்திரம் குறித்து அட்லியின் அறிவிப்பு எப்போ அறிவித்தார் அட்லி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிவிக்கிறார். என்னன்னு சொல்கிறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஜூன் மாதம் நான் இந்தியா அதாவது ஆங்கிலேயர்களை இந்தியா விட்டு நாங்கள் வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிவிப்பு விடுவார். யார்? அட்லி. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி சொல்லுவோம் அப்படி மனுஷன். ஓகே, நெக்ஸ்ட்டு நேருவின் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் எப்போ அமைக்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் போல் அமைக்கிறாங்க. சரிங்களா? மவுண்ட் பேட்டன் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூணு. சரிங்களா? அதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஜூன் மூணு திட்டம்னே சொல்லுவாங்க அதையே. சரிங்களா? இவர் என்ன சொல்கிறாரு? மவுண்ட் பேட்டன் ஜூன் மூணாம் தேதியே அதெல்லாம் இல்லை, அவர் சொல்கிற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் மாதம்லாம் தேவையில்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி நாங்கள் இந்தியா விட்டு கிளம்பிடுறோம், உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டுன்னு சொல்லுவார். சரிங்களா? அப்போ இது மூணுமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம சுதந்திரத்தை பேஸ் பண்ணியே வந்திருக்குது. இதில் முதல்ல வர்றது வந்து நேரு அவர் தான். சரிங்களா? இடைக்கால அரசாங்கம் வரும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சுதந்திரம் குறித்த அட்லியினுடைய அறிவிப்பு. மூன்றாவதாக வந்து மவுண்ட் பேட்டன் திட்டம். சரிங்களா? நெக்ஸ்ட் போகலாமா? பொறுத்துக. சீன மக்கள் குடியரசு இது பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு எப்போ குடியரசு வந்தது அப்படின்னா ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் கொடுத்துக்கிறாங்க சீன மக்கள் குடியரசு. பாண்டுங் மாநாடு ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் நடந்திருக்கும். ஆசிய உறுப்புகள் மாநாடு பார்த்தோன்னா மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அணிசேரா இயக்கத்தின் தோற்றம் வந்து பெல்கிரேடு. சரிங்களா? பெல்கிரேடு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சீனா மக்கள் குடியரசு ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. பாண்டுங் மாநாடு நம்ம மேலே கூட பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஏப்ரல் மாதம். ஆசிய உறவுகள் மாநாடு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அணிசேரா இயக்கத்தின் தோற்றம் பெல்கிரேடு ஆய் அதாவது நாலு மூணு ரெண்டு ஒன்று அப்படின்றதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது, சரியான வரிசையை தேர்வு செய்க. சீன மக்கள் குடியரசு இப்போ தான் பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சரிங்களா? சீனாவுடனான இந்தியா போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? இதனால தான் என்ன நடக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சீனா அதாவது ஐந்தாண்டு திட்டம் பாதிக்கிறது. சரிங்களா?
நெக்ஸ்ட்டு அரசமைப்பு நிர்ணய சபையின் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் கூட்டம் நடக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் நே நேரு லியாகத் அலி ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி நடக்கும் அது. சரிங்களா? ஸோ அப்போ இதன் பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. ரெண்டாவதாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சீன குடியரசு. அதுக்கடுத்தது நேரு லியாகத் அலி ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏப்ரல் எட்டு. சீனாவுடனான இந்தியா போர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ மூணு ஒன்று நாலு ரெண்டு அப்படின்றது தான் சரியான காலவரிசை. ஆந்திரா மாநில அதாவது கோரிக்கையினை முதன் முதலில் எழுப்பியவர் யாருன்னா பட்டாபி சீதாராமையா. சரிங்களா? அதாவது யார் இதுக்கு முன்னாடி பொட்டி ஸ்ரீ ராமுலு எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாரு? ஒரு அதாவது பதினைந்தாம் தேதி. இருங்க ஒரே நிமிஷம் பார்த்துக்கலாம், ஏன்னா தப்பான ஒரு தகவல் சொல்லியிருக்காரு, கரெக்டாக சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாரு, முடிக்கிறது அதாவது உயிர் இறந்தது டிசம்பர் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். சரிங்களா? பொட்டி ஸ்ரீராமுலுக்கு முன்னாடியே பட்டாபி சீதாராமையா என்ன பண்ணியிருப்பார்னா ஆந்திரா மாநிலம் கோரிக்கையை முதலில் முன் எழு முதன் முதலில் எழுப்பியவர் இவர் தான். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இருபத்தி ஐந்தாவது அரசமைப்பு நிர்ணய சபையின் குறிக்கோள் தீர்மானங்களை கொண்டு வந்தவர் ஜவஹர்லால் நேரு. எப்போ? டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இருபத்தி ஆறாவது பி ஆர் அம்பேத்கரை எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுவதாக காங்கிரஸ் உறுதி செய்தது அப்படின்னா பம்பாய். முக்கியமான கொஸ்டின். பி ஆர் அம்பேத்கரை எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுப்பதை காங்கிரஸ் உறுதி செய்தது அப்படின்னா பம்பாயில் இருந்தான். இருபத்தி ஏழாவது கூற்று, ராட்கிளிப்பின் எல்லை வரையறை அனைத்து வகையான முரண்பாடுகளையும் கொண்டிருந்தது. ஆமாம், கரெக்டு தான் அது. காரணம், முரண்பாடுகள் இருப்பினும் அது அனைவராலும் ஒரு மனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவங்க பிரிச்சதில் நிறைய தப்பு இருக்குது, சரிங்களா? பட் இருந்தாலும் ஒரு மனதாக எல்லாரும் ஏற்றுக்கினாங்க. சரிங்களா? ஸோ கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. நெக்ஸ்ட் இருபத்தி எட்டாவது பாருங்க, மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்ட முதல் மாநிலம் ஆந்திரா. பொது வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பளித்தல் பிரிவு என்ன அப்படின்னா பிரிவு பதினாறு. அதாவது சம வேலைக்கு சம ஊதியம் அதானே சொல்லுது. பொது வேலை வாய்ப்பில் சம வாய்ப்பு யாருக்கு, ஆண் பெண் அப்படின்னு பார்க்கக்கூடாதான். சரிங்களா? ஸோ பிரிவு பதினாறு அதுதான் சொல்லுது. சரிங்களா? பிரிவு பதினேழு தீண்டாமை பற்றி சொல்லும். ஓகே, நெக்ஸ்ட்டு குழந்தை தொழிலாளர் தடுத்தல் பற்றி பிரிவு என்ன அப்படின்னா பிரிவு இருபத்தி நாலு சொல்லுது. சரிங்களா? குழந்தை தொழிலாளர் வந்து சைல்டு லேபர் வந்து பயன்படுத்தக்கூடாது, வேலையில் ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறது வந்து பிரிவு இருபத்தி நாலு. ரத்தத்தின் அதாவது இந்த முப்பதாவது கொஸ்டின் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த யூனிட்ல இருந்த கொஸ்டின். சரிங்களா? ரிமைனிங் ஒரு பத்து கொஸ்டின், ஏன்னா நச்சுன்னு நாற்பது கொஸ்டின் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, ஆகையினால் ரிமைனிங் பத்து கொஸ்டின் வந்து ஸோ சயின்ஸை பற்றி இருக்கும். சரி, ரத்தத்தின் பிஹெச் மதிப்பு வந்து ஏழு புள்ளி நாலு. ரத்தத்தின் பிஹெச் மதிப்பு ஏழு புள்ளி நாலு. நெக்ஸ்ட்டு, அதாவது ரத்த பிளாஸ்மா அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து ரத்தத்தின் பிஹெச் மதிப்பு ஏழு புள்ளி நாலு. குடிநீரில் உள்ள பாக்டீரியாவை அழிக்க பயன்படுவது சலவைத்தூள். குடிநீரில் உள்ள பாக்டீரியாவை அழிக்க பயன்படுவது சலவைத்தூள். ஆப்பிள் பழத்தில் காணப்படும் அமிலம் மாலிக் அமிலம், ஆமா அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆப்பிள் பழத்தில் காணப்படக்கூடிய அமிலம் மாலிக் அமிலம். நெக்ஸ்ட், உண்மை கரைசல் ஒரு ஒருபடித்தான கலவை. உண்மை கரைசல் ஒரு ஒருபடித்தான கலவை. இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்தியாவில் முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. சரிங்களா? இந்தியாவில் முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. நெக்ஸ்ட் பாருங்க, திராவிட நாடு என்ற பத்திரிகை நடத்தியவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. திராவிட நாடு என்ற பத்திரிகை நடத்தியவர் வந்து அறிஞர் அண்ணா. நெக்ஸ்ட் முப்பத்தி எட்டாவது, இந்தியாவின் நீளமான சாலை எது அப்படின்னா கிராண்ட் ட்ரங்க் ரோடு. சரிங்களா? இந்தியாவின் நீளமான சாலை கிராண்ட் ட்ரங்க் ரோடு. நெக்ஸ்ட், சமதர்ம பொருளியலின் தந்தை யார் அப்படின்னா காரல் மார்க்ஸ். முக்கியமான கொஸ்டின். சமதர்ம பொருளியலின் தந்தை யார் அப்படின்னா காரல் மார்க்ஸ். நாற்பதாவது, ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் தமிழ் அரசர் அல்லது பாளையக்காரர் யார் அப்படின்னா புலித்தேவர். சரிங்களா? ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் தமிழ் அரசர் அல்லது பாளையக்காரர் யார் அப்படின்னா புலித்தேவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூனிட்ல இருந்த நச்சுன்னு நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இதுவோட பார்த்தோம் அப்படின்னா டுவெல்த்து ஹிஸ்ட்ரி வந்து முடிந்து விட்டது. சரிங்களா? டுவெல்த்து ஹிஸ்ட்ரி நச்சுன்னு நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து முடிந்து விட்டது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளையிலிருந்து டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் நச்சு நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் T N P S C shortcut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது இங்கே பார்த்தோம் அப்படின்னா வீடியோ வந்து நிறைய பார்க்குறாங்க, பட் ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதே கிடையாது. சரிங்களா? ரொம்ப பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. சரிங்களா? அதாவது ஓவராலாக நூறு பர்சன்டேஜ் வச்சு பார்க்கும்போது வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு பர்சன்டேஜ் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க. வெறும் பதிமூணு பர்சன்டேஜ் பேர் தான் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறாங்க. சரிங்களா? ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி.